அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் 7 தலைமுறைக்கும் கடன் தொல்லை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? ஒரு அருமையான தீபம், தேய்பிறை panchami தீபம், பங்குனி மாதத்தில் ஏற்ற வேண்டிய தீபம். 19/3/2025 பங்குனி 5 புதன்கிழமை இந்த தீபம் ஏற்ற வேண்டும். எப்படி ஏற்ற வேண்டும் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஓர் தகவல். வருகின்ற 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். இந்த பெயர்ச்சியினால் மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய 7 ராசிக்காரர்களுக்கு சில விரய செலவுகள், சில பண நஷ்டங்கள், சில நோய் நொடிகள், சில துன்பமான நிகழ்வுகள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. எனவே இந்த 7 ராசிக்காரர்களுக்காக நமது அறக்கட்டளை அன்று சனி பரிகார மகா யாகம் செய்ய போகின்றோம். இந்த யாகத்தில் சில சக்தி வாய்ந்த மூலிகைகளை பொடியாக்கி அதை ரக்ஷையில் அடைத்து யாகசாலையில் வைத்து உயிரூட்டி வழங்கப் போகின்றேன். இந்த ரக்ஷையை நீங்கள் கையில் கட்டிக்கொள்ளலாம், கழுத்தில் கட்டிக்கொள்ளலாம், இடுப்பில் கட்டிக்கொள்ளலாம், அல்லது உங்கள் கைப்பையில் வச்சுக்கலாம், அல்லது பூஜை அறையில் வைத்து வணங்கினால் கூட போதுமானது. இந்த ரக்ஷை உங்களுக்கு தேவையான என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள் 28ஆம் தேதிக்குள். அன்பு சொந்தங்களை, 19ஆம் தேதி மாலை 5:30 மணிக்கு மேல இரவு 10 மணிக்குள்ள உங்க வீட்டு பூஜை அறையில வராகி அம்மாவோட சிலை அல்லது வராகி அம்மாவோட படம் இருந்தால் அதற்கு முன்பாக தீபம் ஏற்றுங்கள், அல்லது பூஜை அறையில் இந்த தீபம் ஏற்றுங்கள். எப்படி ஏற்றுறீங்கன்னா, ஒரு நாற்காலி, அந்த நாற்காலி மேலே ஒரு சிறிய தட்டு, அதுக்கு மேலே வாசனை பூக்கள் பரப்பி அதில் ஒரு விளக்கு, அந்த விளக்கு வடக்கு திசை நோக்கி எரிய வேண்டும். அந்த விளக்குல நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் தயாரிப்பான ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். தீபம் ஏற்றி அந்த விளக்குல வந்து 5 இடங்கள்ல சந்தன குங்குமம் போட்டு வச்சிருக்கணும். அந்த எண்ணெயில நீங்க எந்த எண்ணெய் ஊற்றினாலும் சரி, அந்த எண்ணெயில 2 ஏலக்காய் துண்டுகள், ஒரு கிராம்பு, மொத்தம் 3, 2 ஏலக்காய் துண்டுகள், ஒரு கிராம்பு போட்டு தீபமேற்றி அந்த தீபத்தின் சுடரொளியில் பார்த்து ஓம் வராகித்தாயே போற்றிவோம் என்று முழு பக்தியோடு 21 முறை சொல்லுங்க. அந்த தீபத்தின் சுடரில் வராகி அம்மாவோட தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். அம்மாவுக்கு ஏதாவது நெய்வேத்தியங்கள் உங்க வீட்டில் என்ன இருக்கோ அதை நெய்வேத்தியமாக வைத்து இந்த சூட்சும தீபம் ஏற்றி அந்த விளக்கை 3 முறை வலம் வர வேண்டும். மந்திரம் சொல்லிக்கிட்டே ஓம் வராகித்தாயே போற்றிவோம்னு மந்திரம் சொல்லிக்கிட்டே 3 முறை அந்த விளக்கை வலம் வந்து இந்த அற்புதமான தேய்பிறை panchami தீப வழிபாட்டை செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் 7 தலைமுறைக்கும் கடன் தொல்லைகள் இருக்காது, பணப்பிரச்சனைகள் இருக்காது, உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இல்லாமல் நீங்கள் ஆனந்தமாய் வாழலாம். நீங்க ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் அந்த தீபம் எரியட்டும். அதன் பிறகு அதை எடுத்து எங்கே வைக்கணுமோ அதை வைத்துக் கொள்ளலாம். அந்த எண்ணெயில போட்டிருக்கக்கூடிய ஏலக்காயும் கிராம்பையும் நீங்க அப்புறப்படுத்திடலாம், அல்லது அதை தூளாக்கி சாம்பிராணியோட கலந்து விடலாம். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, நீங்கள் முருக பக்தரா முருகப்பெருமான் மீது அளப்பரிய பக்தியும் இறை நம்பிக்கையும் உள்ளவரா? இதோ உங்களுக்கான ஒரு அற்புதமான தகவல். வருகின்ற அக்ஷய திருதியை முதல் 11 நாட்கள் நம்ம வாட்ஸ்அப்பில் ஒரு வகுப்பு நடத்த போறோம். என்ன வகுப்பு தெரியுமா? வேல் சங்கல்ப வகுப்பு. வெற்றிவேல், வீரவேல், ஞானவேல், சக்திவேல். இந்த வேலின் முழு சக்தியும் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்கியிருக்க 11 நாட்கள் சூட்சும பயிற்சி நடத்த போறேன் வாட்ஸ்அப் மூலமா. நீங்க வீட்டில் இருந்தபடியே இதில் கலந்துக்கலாம். இந்த பயிற்சி பற்றி விவரம் தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய முழு விவரத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.